அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை, நம்ம யார்கிட்டயும் கையேந்தி நிற்கக்கூடாது, நம்மக்கிட்ட நிறைய கொஞ்சம் காசு இருக்கணும், கொஞ்சம் சொந்தமாக வீடு இருக்கணும், 4 பேருக்கு கொடுத்து உதவி செய்கிற நல்ல நிலைமையில இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், இந்த வறுமை பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கணும் சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயம்தான். தாராளமாக ஆசைப்படலாம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு செல்வங்களையும் ஒவ்வொரு வளங்களையும் நமக்காக தான் படைத்துள்ளான், நாம அனுபவிக்கணும் சொல்லிட்டு. அதனால அனுபவிக்கலாம், ஆனா அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. உலக இன்பத்துல நம்ம மூழ்கிடக்கூடாது. மறுமையை கொஞ்சம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வாழ்க்கையும் சுகமான வாழ்க்கையை நம்ம விரும்பலாம், வாழலாம். கூடவே மறுமைக்கான சேமிப்பாகவும் இந்த உலகத்தை நாம யூஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு அதிகமாக அமல்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக அமல்கள் செஞ்சு மறுமையிலும் சிறந்த அந்தஸ்து பெற முயற்சி செய்யணும். எப்படி இந்த உலகத்தில் நம்ம நல்லா வசதியாக வாழணும், கோடீஸ்வரனாக ஆகணும், பணக்கார ஆகணும், சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோமோ அதே போல மறுமையில நமக்கு அந்தஸ்து இருக்கணும், மறுமையில நமக்கு மாளிகை இருக்கணும், நிறைய மரங்கள் நமக்காக இருக்கணும், தோட்டங்கள் இருக்கணும் சொல்லிட்டு நாம ஆசைப்படணும். சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு கிடைக்கணும். வெறும் சொர்க்கம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு உயர்ந்த எண்ணங்களோட நம்ம இருக்கணும். அதன்படி நம்முடைய வாழ்க்கையும் அமையணும். எந்த மனிதனும் பிறந்தது முதல்ல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து அப்படியே அதே நிலையில மரணம் அடைவதில்லை. அதே போல பிறந்தது முதல் கஷ்டமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்து கடைசி வரைக்கும் அதே கஷ்டத்தோட மரணம் அடைவதில்லை. ரெண்டுமே மாத்தி மாத்தி இருக்கும். இன்பம் துன்பம் இது ரெண்டுமே இருக்கிறது தான் வாழ்க்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை நமக்கு ஒரு சோதனை களமாக தான் தந்துள்ளான். கண்டிப்பா சோதனைகள் இருக்கும். குறிப்பாக அல்லாஹ்வை அதிகமாக வணங்குபவர்களுக்கு சோதனையின் தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். தொடர்ந்து கஷ்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் வரும்போது கவலைப்படாதீங்க. அல்லாஹ்வின் பக்கம் உதவியை தேடி போங்க. எது இருந்தாலும் மாறும். நாம கேட்கிற துவாக்களின் மூலமாக நம்முடைய விதி நிச்சயமாக மாறும். தொடர்ந்து நீங்க துவா செஞ்சு கொண்டே இருக்கும்போது உங்களுடைய கஷ்டங்கள் தீராமல் இருப்பதில்லை. அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு சிறந்த துவாவை தான் சொல்ல போறேன். நம்முடைய சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் பொதுவா கேட்கிற ஒரு விஷயம், வறுமை, கடன் இருக்கு, வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்லி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் இதற்காக வீடியோ நிறைய போட்டு இருக்கேன் பரக்கத் வேண்டி. இப்போ மறுபடியும் இன்னொரு ஒரு துவாவை, இந்த துவாவை நான் ஏற்கனவே போட்டு இருந்தாலும் இன்னொரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக நான் போடுறேன். அவசியம் இந்த துவாவை நீங்க ஓதிட்டு வாங்க. இந்த துவாவை நீங்க வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தால் உங்க வீட்டுல கண்டிப்பா கடன் இருக்காது, வறுமை இருக்காது, எல்லாமே மாறும். எவ்வளவோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை நீங்க இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஓதிக்கொண்டே வரும்போது 4 பேருக்கு நீங்க கொடுத்து உதவி செய்யற நல்ல நிலைமையில நீங்க இருப்பீங்க. போதும் என்ற ஒரு மனதோட சந்தோஷமா நீங்க வாழ்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு மன திருப்தியை, ஒரு சந்தோஷத்தை, செல்வாக்கை, செல்வத்தை அதிகரித்து கொடுப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஃபர்ஸ்ட் நான் இந்த துவா சொல்றதுக்கு முன்னாடி அந்த துவாவோட பொருளை ஒரு முறை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா எந்த ஒரு துவாவை ஓத ஆரம்பிச்சாலும் நாம மனசார ஓதணும். ஏன்னா மனசார நீங்க துவா செஞ்சாதான் அந்த துவாக்களுக்கு பலன் அதிகமா இருக்கும், விரைவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதனால இது சிறப்பான ஒரு துவால உங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான ஒரு துவா. அதனால ஃபர்ஸ்ட் இந்த துவாவோட பொருளை நல்லா உள்வாங்கிக்கிங்க. இதை ஓதுனா என்ன சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டு பிறகு இந்த துவாவை நீங்க ஓதுங்க. ஒரு 3 முறை நீங்க டெய்லியும் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பின்னாடி ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்வாதாரம் பல மடங்காக உயரும். யா அல்லாஹ், நீ விலக்கியதை விட்டும் நீ ஆகுமாக்கியதை கொண்டும் எனக்கு போதுமாக்குவாயாக. அதாவது போதும் என்ற ஒரு விஷயம் நமக்கு வரவே வராது. எவ்வளவு செல்வங்கள் கிடைச்சி கொண்டே இருந்தாலும் பத்தலை பத்தலை இன்னும் வேணும் அந்த மாதிரி எண்ணம் தான் இருக்கும். இதான் மனிதனின் இயல்பு. எவ்வளோ பெரிய பணக்காரங்களை போய் நீங்க பார்த்து கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, எப்படி இருக்கீங்கன்னு நீங்க கேட்டு பாருங்க, ஏதோ இருக்கேன் அப்படிதான் சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லா நல்லா இருக்கேன் அந்த மாதிரி சொல்றவங்க ரொம்ப கம்மியான பேரா இருப்பாங்க. நிறைய பேர் சொல்ற விஷயம் இந்த மாதிரி விஷயங்களை ஆரோக்கியமா இருந்தா கூட சொல்ல மாட்டேன், ஏதோ போது ஏதோ வாழ்க்கை நகருது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த போதும் என்ற ஒரு மனம் அவங்களுக்கு வரவே வராது. அந்த மனம் இருக்கிற வரைக்கும் போதும் என்ற ஒரு மனம் உங்களுக்கு வந்தாலே பரக்கத்து வர ஆரம்பிக்கும். மனசு அவ்வளவு திருப்தியா இருக்கும். நீங்களே மனசார நினைப்பீங்க, அல்லாஹ் எனக்கு எல்லாமே கொடுத்துட்டான், நான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்றேன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அதுதான் இந்த துவாவோட ஃபர்ஸ்ட் நாம கேட்கிறோம், அந்த போதும் என்ற ஒரு மனம். அதுதான் நம்மளுக்கு முக்கியமான வேண்டிய விஷயம். போதும் சொல்லிட்டு நம்ம திருப்தியா இருக்கும்போது என்ன சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்த செலுத்த அல்லாஹ் இன்னும் ரிசுக்கை தந்து கொண்டே இருப்பான். நமக்கு கொடுத்த அருட்கொடைகள் அதிகமாகவே தவிர என்னைக்குமே குறையவே குறையாது. இன்னும் மேலும் மேலும் நம்முடைய வாழ்வாதாரம் பல மடங்காக உயரும். அடுத்து நம்ம இந்த துவால என்ன கேட்கிறோம், மேலும் உனது கிருபை கொண்டு உன்னை தவிர உள்ள அனைத்தை விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக. அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் கையேந்த கூடாது சொல்லிட்டு ஒரு நிலை எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஒரு எண்ணம் எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயம். அதுதான் இந்த துவாவில நம்ம கேட்கணும். என்னைக்குமே மற்றவங்கிட்ட போய் நிக்கிற ஒரு சூழ்நிலை வராது. கடன் வாங்குற பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. கடன் இருந்தா கண்டிப்பா எல்லாமே அடைஞ்சு போயிடும். உன்னை தவிர உள்ள அனைத்தை விட்டும் சொல்லிட்டு கேட்குறோம். எல்லா விஷயங்களும் அடங்கும். உங்களுக்கு செல்வத்துல பாதிக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் எல்லா தடைகள் இருக்கோ அது எல்லாமே இதுல அடங்கிடும். கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கிடும். ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும். இதை நீங்க தொடர்ந்து ஓதிக்கொண்டே வரும்போது உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, உஹது மலை அளவு, உஹது மலை எவ்வளோ பெரிய மலை, அந்த மலை அளவு உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரி, அதை அடைக்க அல்லாஹ் உங்களுக்கு வழி காட்டுவான். ஒரு கடன் உங்களுக்கு பாக்கி இருக்கவே இருக்காது. நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வீங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு வாழ்வாதாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட அந்த துவாவை இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு அவசியம் ஓதுங்க.
அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். தொடர்ந்து வறுமை, கடன், முசீபத் சொல்லிட்டு தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது, அதாவது தொழிலில் லாஸ் ஆகிடும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, லாஸ் ஆகி ஒன்றும் இல்லாமல் போயிடும். இல்லை வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க, ரொம்ப சம்பளம் கம்மியாக இருக்கும், வர வருமானம் பத்தாமல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள், நெருக்கடியான சூழ்நிலைகள் இருக்கும்ல, நிறைய கடன், கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, உங்கள் பொருளாதாரத்தை பாதிக்கிற மாதிரி எந்த சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு முடிஞ்சு 3 முறை, நான் குறைஞ்ச முறை நான் சொல்கிறேன். நீங்கள் அதிகபட்சமாக தனியாக நியத் வச்சு கூட நீங்கள் ஓதலாம். ஒரு நாளைக்கு ஒரு 100 முறை அந்த மாதிரி தனியாக கூட நீங்கள் ஓதலாம் விருப்பப்பட்டா. அந்த மாதிரி ஓதி தொடர்ந்து நீங்கள் டெய்லியும் ஆனால் செய்யணும். கண்டிப்பாக துவா செஞ்சு கொண்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு துவா. தொழுகை இல்லாத நேரத்துலையும் இது ஓதலாம். ஏன்னா திக்ரு தானே இது. நீங்கள் அல்லாஹ் கிட்ட உதவி தேடுறோம், நம்ம அல்லாஹ்வை நினைவு கூறுறோம், எல்லா நிலையிலும் நம்ம செய்யலாம். அதனால தொழுகையிலையும் நீங்கள் ஓதுங்க. தொழுகை போயிடுச்சே சொல்லிட்டு அந்த டைம்லேயும் ஓதாமல் விட்டுறாதீங்க. தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயம் இது உங்கள் வாழ்க்கையை மிக அழகாக மாற்றும். நீங்கள் இந்த துவாவை ஓதி உங்கள் கடன், பிரச்சனைகள், வறுமை எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.